தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் குற்றவாளிகள் தங்கி பெண்களை சீரழித்த வீடு இதுதான். இந்த வீடு முக்கிய குற்றவாளியான thirunavukkarasu க்கு சொந்தமானது. பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை நோக்கிச் சென்றால் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சின்னம்பாளையம். சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில்தான் கொடூர இளைஞர்கள் இளம் பெண்களை கொடுமைப்படுத்தியுள்ளனர். வீட்டிற்குள்ளே சென்றால் அங்குள்ள முகமூடிகள் காண்போரை அச்சுறுத்தும் வகையில் இருக்கின்றன. 2 படுக்கை அறைகள் கொண்ட இந்த வீட்டில் சகல வசதிகளும் உள்ளன. குறிப்பாக 3 மின்விசிறிகள், அதிக ஒலி எழுப்பும் ஹோம் தியேட்டர்கள் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களும் இருக்கின்றன. சுற்றிலும் வீடுகள் இருந்தாலும் இரவு நேரத்தில் 2 அல்லது 3 கார்களுடன் அந்த இளைஞர்கள் வருவார்கள் என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இரவு நேரத்தில் அதிக ஒலி எழுப்பி பாடல்களை கேட்பார்கள் என்றும் அப்போது குடிபோதையில் ஏதோ செய்கிறார்கள் என சாதாரணமாக விட்டுவிட்டோம் என்றும் தெரிவிக்கின்றனர். இப்படி ஒரு சம்பவம் எங்கள் ஊரில் நடந்திருப்பதை ஊடகங்கள் மூலமாகத்தான் தெரிந்து கொண்டோம் என்று கூறும் பொதுமக்கள், முன்பே தெரிந்திருந்தால் அவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருப்போம் என்றும் கூறுகின்றனர். இந்த வீட்டிற்குள் சென்று ஆய்வு செய்த காவல்துறையினர் அருகில் வசிக்கும் மக்களிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் செய்தியாளர் பிரசாந்த்.